ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து நம்ம வீட்டில் செல்வம் சேர்றதற்காக தெரிந்து கொள்ள வேண்டிய சில ஆன்மீக தகவலை தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக நம்ம வந்து வீட்டை வந்து வாரம் ஒருக்காவது சுத்தம் பண்ணி தொடச்சி கழுவி எடுப்போம். அப்போது நம்ம சாதாரணமாக சும்மா வெறும் தண்ணியை வச்சு கழுவுறதுக்கு பதிலாக அந்த தண்ணியில் நம்ம ஒரு ஒரு இது மாற்றி ஏதாவது கலந்து நம்ம வீட்டை துடைச்சோன்னா அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதோடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், நம்ம வந்து வீடு துடைச்சோம் அப்படின்னு சொன்னாலே அதில் வந்து கல் உப்பு கலந்து துடைச்சோன்னா நம்ம வீட்டில் வந்து தீய சக்தி நீங்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் கல் கல்லுப்பு பற்றி எல்லோரும் அதிகம் சொல்லிக்க வேண்டாம், அது வந்து தெரியும். நம்மளுடைய கண் திருஷ்டியும் சேர்த்து போக்கக்கூடியது. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பன்னீர் கலந்த தண்ணி. பன்னீர் வச்சு கலந்து நம்ம அந்த த வீட்டை வந்து நம்ம துடைச்சோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வீட்டில் கல்வி வளம் சிறக்கும். சரியா? அதே மாதிரி அதாவது பெண் குழந்தைகள் வந்து பல் படிப்பில் வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து வீட்டில் தண்ணீர் தண்ணி ஒரு ரெண்டு ட்ராப்பு, நிறையா வேண்டாம், ரெண்டு ட்ராப் பன்னீர் வந்து கலந்து வீட்டை தொட சுத்தம் செஞ்சோன்னா போதும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து நோய் நொடிகள் எதுவும் அண்டாமல் நம்ம வந்து நோயின்றி வாழணும் அப்படின்னு நினச்சோன்னா லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு தொட அந்த தண்ணியை கலந்து நம்ம துடைச்சோன்னா மஞ்சள் வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினியாக செயல்பட்டு நம்மளுக்கு வந்து நோய் நொடிகள் எதுவும் அண்டாது. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, கோமியம் வந்து க அவ்வளோ ஈஸியாக நிறைய பேருக்கு இப்போ கிடைக்கிறதில்ல. கிடைக்கிறவங்க அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கோமியத்தை வாங்கி தண்ணீரெல்லாம் கலந்து நம்ம வந்து வீட்டில் துடைச்சோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா எல்லா தெய்வங்களும் இருக்கக்கூடிய இடம் வந்து பசுமாடு. அதனால் அதிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கோமியத்தை வச்சு நம்ம வீட்டை துடைச்சோம் அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து அதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை பற்றி அதிகம் யாருக்கும் சொல்ல வேண்டாம். அது வந்து இப்போது எல்லா கடையிலையுமே சாதாரணமாக எல்லா கடையிலையுமே இப்போ பச்சை கற்பூரம் வந்து கிடைக்கிது. அப்படி பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம வீடு துடைக்கும் போது அதில் வந்து ஒரு பீஸ் நம்ம வந்து போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் ஏதாவது தோஷம், நம்ம எதுக்காவது அந்த கிரக தோஷம் ஏதாவது இருந்தால் அதில் இருந்து நம்ம வந்து விலகும், அதாவது கிரக தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் வீடு கழுவும் போது இதில் ஏதாவது ஒன்று போட்டு வீடு வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும். இதில் எதுவுமே கிடைக்கல, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கல்லுப்பை யூஸ் பண்ணுங்கள்.